ஹலோ வீவர்ஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் மே மாதத்துல நிகழக்கூடிய இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த பதினெட்டு மாதங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுப கிரகம் அப்படின்னு சொன்னா அது இந்த குரு தாங்க. சோ இப்படிப்பட்ட இந்த குருவுடைய பெயர்ச்சியின் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனியாவது பல சுபமான நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடுமா? தொழில் ரீதியாக இருந்து கொண்டு இருக்கின்ற முடக்க நிலைகள் சரியாகுமா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகமானது அமையுமா? வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யலாமா? வீடு கட்டலாமா? மனை வாங்கலாமா? வண்டி வாகனம் ஏதாவது வாங்கி அது தொடர்பான தொழிலை செய்யலாமா என்பது போன்ற பல முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அடுத்து வரக்கூடிய ஒன்றரை வருட காலம் இதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நிச்சயமாக பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியானது சுபமான பெயர்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையில அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரிங்க, இப்படி நீங்க ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்குங்க. ஒரு நூறு சதவீதத்துல எண்பது சதவீதம் இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் ஆனது அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க கொடுங்க. மேலும் ஜோதிட கணிப்புகள் அப்படின்னு சொன்னாவே அபிகே ஆனந்துடைய கணிப்புகள் தான் ஞாபகத்துக்கு வருங்க. காரணம் என்னன்னா இவர் கணிச்சு சொன்னது எல்லாமே அப்படியே இந்த உலகத்துல நடந்து இருந்துச்சுங்க. பலருக்குமே இவருடைய கணிப்பிற்கு பிறகுதான் ஜோதிடத்தின் மீது புது நம்பிக்கை ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் இன்னும் சரியாக ஒரு வாரம் தாங்க இருக்கு. மே ஒன்னாம் தேதி வரக்கூடிய இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது மேச ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில கிரகங்களுடைய நகர்வு அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது, குருவுடைய பெயர்ச்சிகள் தான் அதீத முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிய சம்பவங்களானது நடந்து இருக்குங்க. அதாவது குடிசையில இருப்பவன் கோட்டைக்கு சென்று விட்டான் என்று சொல்வார்களே, அப்படிதாங்க பலருடைய வாழ்க்கையானது குரு பெயர்ச்சி மூலமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிதான் மேசராசியுடைய வாழ்க்கையானது இந்த ஒரு குரு பெயர்ச்சி மூலமாக மாறப்போகுதுங்க.
மேச ராசியில தான் குரு பகவான் தற்போது பயணம் செய்து கொண்டு இருக்காரு. இந்த குரு பகவான் வருகின்ற மே ஒன்னாம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு செல்ல போகிறார். மே ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாற்றத்தால தான் உங்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான அதிரடியான சம்பவங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இதுவரைக்கும் நீங்க துன்பத்துல இருந்து கொண்டு இருந்தீர்கள் இல்லையா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரை என்றால் கிட்டத்தட்ட கடந்த இருபது வருடங்களாகவே மேசராசினர் படாத பாடுபட்டு தான் வந்தாங்க. மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடன் பிரச்சனை, குழந்தைகள் வாழ்க்கையில பிரச்சனை, சொந்த வீடு இல்லாமல் ரொம்பவே தவித்துட்டு இருந்தீங்க. சொந்தமாக இருந்த நிலைமையெல்லாம் போச்சு என்று மிகுந்த மன உளைச்சல்ல கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் மேசராசி நேயர்கள் கடந்த சில வருடங்களாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலை தான் இனி மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஆளை பார்த்தாலே இவர் கஷ்டத்துல இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மோசமான சூழ்நிலையானது உங்களுக்கு இருந்து வந்ததுங்க. இந்த தோல்விகளை மறைக்க வெளியே கோபமாக செயல்படுவது, உங்களிடம் யாருமே துணிந்து பேச முடியாத அளவிற்கு ரொம்பவே உங்களை நீங்களே முரட்டுத்தனமாக இருப்பது என்று இத்தனை காலம் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கழித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் தேடி வந்த சில நல்ல வாய்ப்புகளை கூட பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் நழுவ விட்டு துடித்து கொண்டு இருந்தீர்கள் இத்தனை காலமாக. இனி கவலை வேண்டாங்க, அது எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில குருவுடைய பெயர்ச்சியானது இந்த முறை அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு guru peyarchi மூலமாக உங்களுடைய பொருளாதாரமானது அடியோடு மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வாங்கிய கடன்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா அடைத்துட்டு வரலாங்க. சுப செலவுகளை செய்ய போகிறீர்கள். சொந்த நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியின் மூலமாக இத்தனை நாட்களாக நீங்கப்பட்ட கஷ்டத்திற்கு இனி பலன் கிடைக்க போகுது அப்படின்னு எளிமையாக உங்களுக்கு புரியும்படி சொல்லலாங்க. அவருக்கு அதாவது குருவுடைய மாற்றத்தின் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கை புதிய உச்சத்துல இருக்க போகுது. மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே நீங்க சாதனைகளை குவிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. திடீரென்று பல குபேர யோகமானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடானது கிடைக்க போகிறது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. குடும்ப நலனானது சிறப்பாக இருக்கும். திருமணம் சிறப்பாக அமைய கொடுங்க. பணம் வரவானது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். இது போன்ற சில சுபமான விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்வீர்கள். குபேர யோகமானது அடித்து விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களுடைய வாழ்க்கையுடைய அனைத்து பகுதிகளில் இருந்தும் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு குபேர யோகம் தான் குருவுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறு, எட்டு மற்றும் பதினோராவது வீட்டில் இருப்பதால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. போக்குவரத்து பயணங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும்னா வண்டி வாகனத்துல பயணம் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அது தொடர்பான வேலைகள் செய்யக்கூடியவர்கள் இன்னுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு வாங்க. குழந்தைகள் படிப்பு விஷயத்துல கூடுதல் அக்கறையோடு நீங்க செயல்பட வேண்டும். அவங்க என்ன பண்றாங்க, சரிவர படித்துட்டு தான் இருக்காங்களா அப்படிங்கிற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் நீங்க கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா கவனிச்சுக்கணுங்க. முக்கியமாக இளைஞர்கள் காதல் வயப்படுவதில் கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத அது தொடர்பான சில விஷயங்கள்ல சிக்கி உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில மாட்டிக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொன்னாலுமே ஒரு சில இடங்கள்ல மட்டும் கவனமாக இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கணும். பயணம் செய்யும் போது உங்களுடைய கவனத்தை பார்த்தீங்கன்னா சிதறவிடக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஏற்படக்கூடிய சில விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே நீங்க பயணம் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது இருக்கு என்பதால அந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனத்தோடு செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க பிள்ளைகளுக்காக பல நல்ல விஷயங்களை செய்து வைப்பீர்கள். அவங்களுடைய எதிர்காலத்திற்காக சில புதிய திட்டங்களை செய்வீர்கள். அதன் மூலமாக சில நல்ல வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இருந்தாலுமே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக செய்கிறீர்கள் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா கவனிச்சுக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் ஃபியூச்சரில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பதை விட தற்போது ப்ரெசண்ட்ல அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க சரிவர காலேஜோ ஸ்கூலோ போகிறாங்களா, அவங்க சரியாக படிக்கிறாங்களா, அவங்க என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் சிலருக்கு தற்போது காதல் வாழ்க்கை கூட அமையலாங்க. அப்படி அமையக்கூடிய இந்த நேர காலத்தில் அமையக்கூடிய காதல் வாழ்க்கை பெரிதளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையாக முழுமையாக உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஸோ தேவையில்லாமல் அந்த காதல் விவகாரங்களில் சிக்கி அது தொடர்பான சில சர்ச்சைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் சந்திக்கலாம் என்பதால் அது தொடர்பான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாதுங்க. அதனைத் தொடர்ந்து மேசராசி நேயர்களுக்கு தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சிலருக்கு குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு நடக்க கொடுங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் த செய்து வைத்திருந்தீங்கன்னா கடந்த காலத்தில், இப்போது அதாவது கடந்த வருடம் நீங்கள் திருமணம் செஞ்சுருந்தீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பெற்று நீங்கள் வளைகாப்பு செய்யக்கூடிய ஒரு விழாவானது உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நடக்கலாங்க. இது போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்குங்க. இன்னுமே உங்களுக்கு குருவுடைய ஆசி கிடைக்கணும் அப்படின்னா ஆலங்குடி குரு ஸ்தலத்திற்கு சென்று பூஜை செய்துட்டு வாங்க. இன்னுமே குருவுடைய ஆசியின் மூலமாக நல்ல பலன்கள் அனைத்தும் நடக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.